வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஊழியம். சிம்பிளாக தான். நம்ம எப்போதுமே நம்ம வீடியோஸ் எல்லாமே சிம்பிளாக இருக்கிறனால இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக ரொம்ப இன்டெப்த்லாம் போகாமல் சிம்பிளாக புரிகிற மாதிரி நம்ம டக்கு டக்கு டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஊழியன்றது என்ன? ஊழியக்காரனா யார்? ஊழியக்காரர்கள், ஊழியக்காரர்கள், இது ஊழியம், ஓகே, நல்லது தான். பட்டு நம்ம எல்லாருமே ஊழியக்காரங்க தான். நம்ம எல்லாரும் ஊழியம்னா என்ன? ஊழியம்னா வேலைன்னு அர்த்தம். ஊழியக்காரன்றது வேலைக்காரன்னு அர்த்தம். யாரோட வேலைக்காரன்? ஏசப்பாவோட வேலைக்காரன். இப்போ நம்ம ஏசப்பாவை ஏற்றுக்கிட்டோன்னா நம்ம எல்லாருமே அவரோட வேலைக்காரங்க தானே. ஸோ இதில் சின்ன வேலை பெரிய வேலை, இது வந்து அப்படி செய்வாங்க இப்படி செய்வாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எந்த வேலையாக இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும். ஒவ்வொருத்தர்னாலும் ஒவ்வொரு வேலை முடியும். ஸோ இந்த இவர் பெரிய வேலை செய்கிறாரு, இவர் சின்ன, அது மனுஷங்களுக்கு மட்டும்தான். இவர் பெரிய ஆள், இவர் சின்ன ஆள், இவர் குட்டி வேலை செய்கிறாரு, அவர் பெரிய வேலை செய்கிறாரு, அவர் பெரிய ஆஃபீஸரு, இவர் சாதாரண ஒரு, அப்படிலாம் கிடையாது. ஏசப்பா அவரோட ராஜாங்கத்தில் எப்படின்னா எல்லாருமே ஈக்குவல். வேலைகளை வித்தியாச வித்தியாசமான வேலைகள் இருக்கும், ஓகேவா? இதில் சின்ன வேலை பெரிய வேலை, நான் தான் பெருசாக பண்ணுறேன், நீ என்ன பண்ணுற? நான் பிரசங்கம் பண்ணுறேன், நான் வந்து ஞானஸ்தானம் கொடுப்பேன், நான் வந்து தீர்க்கதரிசனம் சொல்லுவேன், நீ வெறும் ட்ராக்ஸ் தானே கொடுக்குற, அப்படி பெருசு அப்படி சின்னது அப்படிலாம் கிடையாது, ஓகேவா? எல்லாருமே ஏசப்பாவோட ஊழியக்காரங்க தான். இப்போ நம்ம உடம்புல எல்லா ஆர்கன்ஸும் இருக்குது. கண், மூக்கு, வாய், கை, விரல், அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா ஹார்ட்டு, லிவரு, கிட்னி, லங்ஸு, நரம்பு, மூளை, குட்டி குட்டி பார்ட்ஸ்லேருந்து பெரிய பெரிய பார்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. இதில் வந்து இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்சால் தான் நம்ம உயிரோடு இருக்க முடியும், நம்ம நடமாட முடியும், ஓகேவா? அதே மாதிரி தான் இதில் சின்னது இதில் பெருசு, இது வேண்டாம் அப்படின்னு கழட்டி போட்டுற முடியுமா? இல்லை ரெண்டு கிட்னி ஒரு கிட்னியை தூக்கி போட்டுற முடியுமா? இல்லை எதுக்கு விரல் தானே இது வெட்டி போட்டுற முடியுமா? அப்படிலாம் கிடையாது. எல்லாமே நம்ம கர்த்தருக்குள்ளே இருக்கிற ஒரு body. We are all in one body, கிரைஸ்ட்ன்ற பாடிக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம். ஸோ இதில் வந்து பெரிய ஊழியக்காரன் சின்ன ஊழியக்காரன்றதுலாம் கிடையவே கிடையாது. அதே மாதிரி வந்து இப்போ we are all called to do God's work. எக்ஸ்கியூசஸே கிடையாது. இது ஒன்றும் இப்போ பழைய ஏற்பாடு கிடையாது, ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த பழைய ஏற்பாடுக்கும் புது ஏற்பாடுக்கும் இருக்க வித்தியாசத்தை நம்ம நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. அது ரெண்டுத்தையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ பழைய ஏற்பாடு மாதிரி இது வந்து ஆரோனோட புத்திரர்கள் மட்டும்தான், அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்லாக்கியம், லீவைட்ஸ் அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்லாக்கியம். அது வந்து பழைய ஏற்பாடு. ஜீசஸ் இல்லைன்னா நம்ம இல்லவே இல்லை. நம்ம வந்து ஜென்டைல்ஸ். இது ரொம்ப நான் இன்டெப்த்து போக போகிறதில்ல, நான் வந்து உங்களுக்கு இதாக சொல்கிறேன். ஸோ அது லா, ஓகேவா? அது லா, இது கிரேஸ். லாக்கும் கிரேஸுக்கும் தகுதி இல்லாத நம்மளை வந்து நம்மளுக்கும் இது நம்ம வந்து பழைய ஏற்பாடு படி பார்த்தா நம்மளாம் வந்து பக்கத்தில் கூட போக முடியாது. அந்த பைபிளை கூட நம்ம அந்த அந்த ஸ்க்ரால்லாம் வந்து உள்ளே தான் இருக்கும், அதை தொடக்கூட கூடாது. இன்றைக்கி நம்ம அசால்ட்டாக கையில் பைபிள் வச்சுருக்கோம், எத்தனையோ வேர்ஷன்ஸ் வச்சுருக்கோம். அதுக்கு காரணம் யார்? ஏசப்பா. ஏசப்பா இல்லைன்னா, ஜீசஸ் இல்லைன்னா நம்மளாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த தகுதி இல்லாத நம்மளை by grace, not by law, by grace, அதால் நம்மளை வந்து அவர் வந்து பிள்ளைங்களை ஆக்கியிருக்காரு. பை கிரேஸ் தான் நம்மளோட வேலை, அவரோட வேலைக்காரங்க. ஸோ இதில் வந்து ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டுக்கும் நியூ டெஸ்ட்மெண்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறத வந்து நம்ம போக போக ஒரு சின்ன வீடியோஸில் பார்ப்போம். ஸோ ஏசப்பா வந்தனால, ஜீசஸ் வந்தனால தான் நம்ம அவரோட பிள்ளைகளை ஆகணும். ஸோ அப்பாவுக்கு ஊழியம் செய்ய வேண்டியது நம்மளோட கடமை தான். ஸோ இதில் வந்து வயசு வித்தியாசமோ இல்லை வந்து ஜாதியோ இதில் மதமோ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ ஜீசஸ் வந்ததுக்கப்புறம் என்னன்றது தயவுசெய்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டில் இருக்க எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. அது வந்து நிழல், இது நிஜம், இது நிஜம், ஓகேவா? அதை தயவுசெய்து அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ பை கிரேஸ் நம்ம வந்திருக்கனால நம்ம இயேசப்பாக்கு ஊழியம் பண்ணி தானே ஆகணும் இல்லையா? இதில் இன்னொரு விஷயம் இருக்கும், முழு நேர ஊழியர்கள், பார்ட் டைம் ஊழியர்கள். முழு நேர ஊழியம் ஜீசஸ் உன்னை கூப்பிட்டாருன்னா முழு நேரம் ஊழியம், அவர் உன்னை சஸ்டெயின் பண்ணுவார். நீயாவே முந்திரி கொட்டை மாதிரி வந்தனா நீ என்ன பண்ணுவேன்னா திருப்பி திருப்பி வந்து என்ன பண்ணுவேன்னா ஜீசஸ்க்கு ஊழியம் பண்ணாமல் நீ கட்டடம் கட்டணும், நான் பில்டிங் கட்டணும், நான் காணிக்கை வாங்கணும், இதுலேயே தான் நம்ம மைண்டு போயிட்டே இருக்கோம். ஆனால் ஜீசஸ் கூப்பிடாம நம்ம இப்படி பண்ணால் எப்படி இருக்கும்? ஜீசஸ் கூப்பிட்டு பண்ணால் he will sustain, ஓகேவா? அதே மாதிரி நம்ம எந்த வேலையில் இருந்தாலும் சரி, எந்த வேலையில் இருந்தாலும் சரி, அந்த வேலையில் நம்ம கண்டிப்பாக ஜீசஸ்க்கு ஊழியம் பண்ண முடியும், அதில் எக்ஸ்கியூஸே கிடையாது. உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, ஜீசஸ் கூப்பிட்டா தான் முழு நேரம் ஊழியம், இல்லைனா எந்த இடத்துல அவர் உங்களை வச்சிருக்காரோ அந்த இடத்துல ஒழுங்காக நம்ம இயேசுக்கு ஊழியம் பண்ண முடியும். அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே பேசிட்டு இருந்த மாதிரி இதில் நம்ம எல்லாருமே ஏசப்பாவோட ஊழியத்தை செய்கிறதுக்கான ஊழியக்காரர்கள், வேலைக்காரர்கள். பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் அண்ட் நியூ டெஸ்ட்மெண்ட்டுக்கு ஜீசஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அந்த கிரேஸ் கிடச்சிது, ஓகேவா?
அந்த கிரேஸ் கிடச்சனால ஜீசஸ் வந்து நம்மளுக்கு என்னென்னா, நம்மளையும் அவரோட பிள்ளைங்களை ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லை, நம்மளை வந்து அவரோட வேலைக்காரங்கன்னு சொல்லலை, அவர் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. நண்பர்கள், நீங்களா என்னோட நண்பர்கள் அப்படின்றாரு. We are all equal அப்படின்றாரு. அங்கே ஈக்குவல் கிடையாது, ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டில் ஈக்குவல் கிடையாது, இங்கே ஈக்குவல்ன்றாரு. நிறைய நிறைய உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க. அவங்கவுங்க வந்து அவங்கவுங்களுக்கு ஃபேவராக இருக்க விஷயத்தை வந்து மட்டும்தான் வந்து ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்லேருந்து எடுத்துப்பாங்க. ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்லேருந்து நம்ம எல்லாத்தையுமே எடுத்துக்கவே முடியாது. Eye for an eye, tooth for a tooth, எல்லாமே சொல்கிறாங்க, எடுத்துக்கவே முடியாது. ஆனால் ஜீசஸ் சொன்னது எல்லாமே எடுத்து ஆகணும். அவர் சொன்னது எல்லாமே ஃபாலோ பண்ணி ஆகணும். அதுக்காக தான் அவர் வந்தார். இப்போ நம்மளாம் ஈக்குவல்னு சொன்னனால தான் அவர் வந்து சீடர்களோட காலை கழுவுறாரு. நான் ஒன்றும் பெரிய I come here to serve, நான் வந்து சர்வ் பண்ண தான் வந்திருக்கேன், எனக்கு யாரும் சர்வீஸ் பண்ண தேவையில்லை அப்படின்றாரு. பட் அதெல்லாம் இன்றைக்கி இருக்கான்னு பார்த்தா இல்லை, வெரி ஃபியூ, வெரி ஃபியூ, ரொம்ப கம்மி தான். இப்போ நம்ம ஒவ்வொரு இடத்துல வச்சுருப்பார். சில பேரை முழு நேரம் ஊழியத்துக்குன்னு வச்சுருப்பார், சில பேர் எங்கே இருக்கியோ அங்கே இரு. சில பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. இது இவங்க பெரியவங்க சின்னவங்களாம் கிடையாது, ரெஸ்பெக்ட் கொடுக்குறது வேறு. இப்போ நம்மள ஒரு இடத்துல வச்சிருக்காங்க, ஒரு ரீசன் இருக்குது. எக்ஸாம்பிள், இப்போ வந்து என்னை வந்து ஒரு ஃபீல்டில் வச்சுருக்காருன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் இதை விட்டுருங்க, அதை நீங்கள் பண்ணாதீங்க, விட்டுட்டு ஒரு ரீசனுக்காக தான் வச்சுருக்காரு ஜீசஸ். ஓகேவா? ஒரு ரீசனுக்காக தான் வச்சுருக்காரு. அடிக்கடி கொடுக்குற எக்ஸாம்பிள் என்ன, அந்த லீஜியன் ஒருத்தவங்க கிட்ட அத்தனை பேய் இருந்தோன்னா அந்த பேயெல்லாம் தூக்கி இந்த பன்னி உடம்புல போட்டு அந்த பன்னிலாம் வந்து தண்ணியில் வந்து ட்ரௌன் ஆனதுக்கப்புறம் அந்த லீஜியன் வந்து குணமானதுக்கப்புறம் ஜீசஸ் கூட நான் வரேன்னு சொல்லுவான். இல்லை, நீ இங்கேயே இரு, நீ இந்த இடத்துல சாட்சியாக இருன்னு சில இடங்களில் சில பேரை விட்டுட்டு போவார். ஓகேவா? அந்த இடத்துல நீ இருக்கணும். அங்கே உனக்கு ஒரு பர்பஸ் வச்சுருப்பார். உன்னை எப்போ கூப்பிட்றாரோ அப்படி கூப்பிடுவார். மனுஷங்களோட வாய்ஸுக்கு நீ எப்போதுமே வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி, ஓ இவங்க சொல்லிட்டாங்க நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடலாம், அதை விட்டுட்டு போயிடலாம், அதை விட்டுட்டு போயிடலாம், அப்படி கிடையாது. அப்படி கிடையவே கிடையாது. மினிஸ்ட்ரி ஊழியம்ன்றது கொடுக்கறது, வாங்கிறது கிடையாது. ஓகேவா? ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், கொடுக்கறது வாங்கிறது கிடையாது. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நான் வேலை செஞ்சிட்ருக்கிறேன், அதனால் எனக்கு டைம் கிடையாது. நான் வந்து இப்போ நான் என்னோடய எக்ஸாம்பிளே சொல்கிறேன்னே, நான் என்னோடய சீரியல் ஷூட்டிங்கில் ஒரு நாளைக்கு 100 பேரை பார்ப்பேன். 100 பேரில் ஒருத்தர்கிட்ட கூட ஜீசஸ் பற்றி என்னால் சொல்ல முடியாதா? நீங்கள் வந்து வேலை செய்கிற இடத்துல எந்த வேலையாக வேணால் இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஆட்டோ ஓட்டலாம், இல்லை நீங்கள் ஒரு கார்ப்பரேஷனில் வேலை செய்கிற சகோதரராக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு ஐடி ஆஃபீஸில் வேலை செய்யலாம். நீங்கள் வந்து <clears throat> எந்த வேலை, டாக்டராக இருக்கலாம், நர்ஸாக இருக்கலாம், போலீஸாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம். தினம் எத்தனை பேரை பார்க்குறோம், அத்தனை பேருக்கு ஜீசஸோட அன்பை நம்ம சொல்ல முடியாதா? அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண முடியாதா? நம்மளோட ஆக்ஷன்ஸ் வெறும் வார்த்தை கிடையாது. நம்மளோட ஆக்ஷன்ஸ் நம்ம வந்து அவங்களுக்காக நம்ம உதவி செய்கிறதுலையோ, அவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணுறதுலையோ அது ஊழியம். ஓகேவா? ஸோ இதில் வந்து இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும், நான் எல்லாம் வேலையை முடிச்சுட்டு ரிட்டையர் ஆகிட்டதுக்கப்புறம் தான் பண்ணுவேன் அப்படின்னா தப்பு.
எனக்கு டைம் இல்லைன்னு சொன்னால் தப்பு. இது எல்லாமே தப்பு. ஓகே, இது எல்லாமே தப்பு. அதனால தான் நான் சொல்கிறேன், இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சமீபமாக ஒரு 3 வீடியோஸ் வந்து எனக்கு இன்ஸ்டாவில் வந்துச்சு. அந்த 3 வீடியோவில் 3 பேரை பார்த்தேன். அந்த 3 பேரை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஏன்னா ஜீசஸுக்கு ஊழியம் செய்கிறதுக்கு வயசு தேவையில்லை, அந்தஸ்து தேவையில்லை, அதிகாரம் தேவையில்லை, அன்பு மட்டும் இருந்தால் போதும். நான் ஜீசஸ்க்கு எதாவது பண்ணணும் அப்படின்ற அன்பு மட்டும் தான் இருந்தால் போதும், ஜெண்டரும் தேவையில்லை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த 3 பேர் யார், அவங்க என்ன மாதிரி மினிஸ்ட்ரி பண்ணுறாங்கன்றதை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க,
உங்க பேரு? எத்தனை வருஷமா இதை கொடுக்குறீங்க?
அதெல்லாம் வருஷம்லாம் இல்லை அம்மா, நானும் உடம்பு சரியில்லாத ஆஸ்பத்திரியில இருந்துட்டேன்.
இப்போ இந்த வீடியோவில் இருக்க அந்த தாயாரை பார்த்தீங்களா? வயசானவங்க, ஏழை, அவங்க ஜீசஸ்க்கு எதாவது பண்ணணும் அப்படின்னு அவங்களோட அந்த ட்ரூ லவ் தெரியுதா? எந்த விதமான எதிர்பார்ப்பும் கிடையாது. ஏதோ அவங்களால முடிஞ்சதை அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் அவங்க ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு அவங்க பண்ணுறாங்க. அவங்க வந்து அவங்கள கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கால் ஆப்ரேஷன் ஆகி அவங்க ஹீல் ஆகிருக்காங்க. ஜீசஸ் என்னை ஹீல் பண்ணிட்டாரு, அந்த நன்றிக்கு நான் அவருக்கு எதாவது பண்ணணும் அப்படின்னு அவங்க ஊழியம் அந்த ட்ராக்ஸ் கொடுக்குறாங்க, அது பண்ணுறாங்க. ரெண்டாவது, உங்களுக்கு எதாவது வேணுமா அப்படின்னு கேட்டால், எனக்கு ஒன்றும் வேணாங்க, நான் ஏதோ வேலை பண்ணிட்டு நான் பாட்டு இது பண்ணிகிட்ருக்கேன், என்னால் முடிஞ்சதை பண்ணுறேன். இதுதான் ட்ரூ லவ். இது நிறைய பேர் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜீசஸ் நம்மளுக்கு எவ்வளவோ கொடுத்துருக்காரு, ஆனால் நம்ம நன்றி கெட்டத்தனமாக இருக்கோம் தெரியுமா? நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம அப்புறம் ஊழியம் பண்ணலாம், சண்டே சர்ச்சுக்கு போனால் போதும். சர்ச்சுக்கு போகிற கான்செப்டே ஜீசஸ் சொன்னாரா இல்லையான்றது அது வேற ஒரு டாபிக், அப்புறம் பார்ப்போம். நம்ம அப்படி இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறோம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணுமான்னு அந்த தம்பி, அந்த வீடியோவில் ஒரு தம்பி கேட்குறாரு, உங்களுக்கு எதாவது உதவி வேணுமா? எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா அப்படின்னு எந்த ஊழியக்காரங்களா சொல்லுவாங்களா? 99.9% சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. இது வந்து ஒரு ஒரு ஊழியக்காரங்களுக்கும் இது ஒரு எக்ஸாம்பிள், நம்மளை மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு எக்ஸாம்பிள், இது ஒரு எக்ஸாம்பிள். அந்த அம்மாவோட love for Jesus, love for Jesus. கண்டிப்பாக ஜீசஸ் ரொம்ப சந்தோஷப்படுவார். அந்த பைபிளில் வந்து இருக்கிற அந்த சொற்ப காசை உள்ள காணிக்கை போடும்போது ஜீசஸ் சொல்கிறார்ல, அந்த ஸ்திரீ, அந்த அம்மா தங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே கொடுத்துச்சு அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி சில வீடியோலாம் பார்க்குறேன், என்ன கிழிஞ்சு 10 ரூபா போட்டிருக்கீங்க, ஒருத்தர் வந்து யாரோ ரெண்டு பணம் கொடுத்துருக்காங்க, ஒருத்தர் ஒரு ஒரு அவர் அவர் ஃபாதரா பிஷப்பா பாஸ்டரா என்னன்னு தெரியல, கொடுத்துருக்காங்க, வெறும் பணத்தை கொடுத்துருக்காங்க, பணத்தை தூக்கி அடிக்கிறாரு. ஊழியக்காரர்களா பார்த்துக்கோங்க. நான் வந்து எல்லாத்தையுமே நான் வந்து இது சொல்லலை. உண்மையான ஊழியக்காரங்க இருக்காங்க. அவங்க செருப்புக்கு நம்ம வந்து அவங்க செருப்பு தூசி கூட சாக்ரிஃபைஸ் பண்ணி ஊழியம் பண்ணுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கள நான் வந்து சொல்லவே மாட்டேன். பட் ஜீசஸ் வந்து ஊழியம் பண்ண கூப்பிட்றது வந்து you should carry my cross, ஓகேவா? உனக்கு வந்து பாடுள்ள ஒரு வாழ்க்கை இருக்கும், ஆனால் அதுக்கு உனக்கு இட்டர்னல் லைஃப் இருக்குன்னு தான் ஜீசஸ் ப்ராமிஸ் பண்ணாரே தவிர உனக்கு லக்ஸுரியான ஒரு வாழ்க்கை இருக்குன்னு ஜீசஸ் ப்ராமிஸ் பண்ணலை. ஸோ இந்த அம்மாவை பார்க்கும்போது அவ்வளோ வந்து மனசுக்கு வந்து ச்சே, நம்மளாம் என்ன கால் தூசிக்கு வருமா? நான்லாம் வந்து இதை பார்க்கும்போது ஐயோ நம்மளாம் என்னடா ரொம்ப வீடியோ பண்ணுறோம், இது பண்ணுறோம், இதை போய் ஊழியன்னு வேறு சொல்லி சொன்னோன்னா ரொம்ப தப்பு. அந்த மாதிரி அம்மா அவங்களோட கால் தூசு கூட நான் வரமாட்டேன்னு எனக்கு தெரியும், நீங்கள் எப்படின்றது நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இப்போ அடுத்த வீடியோ பார்த்தோம். ஒரு அம்மா வயசில் பெரியவங்க, அவங்கள பார்க்கும்போது எனக்கு எங்கள் அம்மா மாதிரி தான் இருக்காங்க. அவங்க ஒரு பப்ளிக்கில் ஏதோ கடைக்கிட்டே நின்று ட்ராக்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. சில பேர் வாங்குறாங்க, சில பேர் வாங்க மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், கூச்சப்படுவோம், வெக்கப்படுவோம். ஐயோ நம்மளாம் போய் ரோட்டில் நின்று கொடுக்கணுமா, கொடுத்தா வாங்குவாங்களா, வாங்க மாட்டாங்களா, எதுக்கு இதெல்லாம் கொடுக்கணும்? அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க பண்ணுறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க பண்ணுறாங்க. ஆனால் கூச்சப்படாமல் அந்த வயசில் அங்கே நின்று ஜீசஸை பற்றி எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்னு அந்த ட்ராக்ஸை கொடுக்குறாங்க. இந்த ட்ராக்ஸ் கொடுக்குறது வந்து சில பேர் சொல்லுவாங்க, ட்ராக்ஸ் கொடுக்குறதுலாம் ஒரு ஊழியமா, what nonsense அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க சின்னதோ பெருசோ பண்ணுறாங்க, அவங்களால முடிஞ்சதை பண்ணுறாங்க, ஓகேவா? அவங்க படிப்படியாக ஜீசஸ் அவங்கள வழி நடத்துவாங்க. அடுத்த ஸ்டெப் என்ன, அடுத்த ஸ்டெப் என்ன, அடுத்த ஸ்டெப் என்னன்னு அவங்க வழி நடத்துவாங்க. இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ப்ரீச் பண்ண தெரியுது அப்படின்றதுக்காக ட்ராக்ஸ் கொடுக்குறவங்கள பற்றி வந்து என்றைக்குமே அப்படி இன்றைக்கி ட்ராக்ஸ் கொடுக்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ப்ரீச் கூட பண்ணிடலாம். ஏன் தெரியுமா? ப்ரீச் பண்ணும்போது சேஃபாக நீங்கள் வந்து சர்ச்சுக்குள்ளே எல்லாம் உட்காந்து ப்ரீச் பண்ணிடுறீங்க, உங்களை யாரும் ஒன்றும் கேட்க போகிறது கிடையாது, ஓகேவா? ஆனால் ட்ராக்ஸ் ரோட்டில் கொடுக்கும்போது இன்றைக்கி எத்தனை பேர் வந்து சண்டைக்கு வராங்க, எத்தனை பேர் அடிக்க வராங்க, எத்தனை பேர் சண்டை போடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி ஆக்சுவலாக ரோட்டில் போய் நின்று பேசுகிறதும் ரோட்டில் ட்ராக்ஸ் கொடுக்கறதும் அவ்வளோ கஷ்டமான விஷயம். ஆனால் பயம் இல்லாமல் வெக்கப்படாமல் ஜீசஸ்க்காக வயசு ஒரு காரணம் சொல்லாமல் அவங்க ஜீசஸ்க்காக பண்ணுறாங்க. அவங்களுக்கு முன்னாடி நான் அவங்களோட கால் தூசு, நீங்கள் என்னன்றது நீங்களே கேட்டுக்கோங்க.
அல்லேலூயா, அல்லేలూయా. పరిశుద్ధ జీవము చేయు.
இந்த மூணாவது வீடியோவில் அந்த வயசான தாயார் அவங்க பாடும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. வயசானவங்க பண்ணும்போது பல்லு போயிடுச்சு, வாய் குளறும், ஆனால் அது எதுவுமே இல்லாமல் ஒரு நடுக்கம் இல்லாமல் எவ்வளோ அழகாக பாடுறாங்க. அந்த பாட்டில் நிஜமாலுமே ஒரு பிளெஸ்ஸிங் இருக்குது, ஒரு அனாயிண்டிங் இருக்குது. இப்போ எல்லாருமே பாடணும் பாடணும்னு ஆசைப்படுறாங்க, தப்பு சொல்ல வரல, ஓகேவா?
நிறைய நல்ல சாங்ஸ்லாம் இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் நல்ல நல்ல சாங்ஸ்லாம் இருக்குது. நான் யார் பேரையும் சொல்ல விரும்பலை, ஏன்னா நான் இங்கே குறை சொல்கிறதுக்காக வரல. அந்த பாட்டுலாம் வந்து கேட்கும்போது நல்லா இருக்குது, பாட்டு நல்லா இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த பாட்டு மட்டும் நல்லா இருந்தால் போதுமான்னு என்ன கேட்டால் எனக்கு அது புரிய மாட்டேங்குது. எனக்கு அது நான் எப்படி சொல்கிறதுனா, அகெயின் not against any one, இந்த வயசாக நம்ம அந்த பாட்டி பாடும்போது பக்கத்தில் பெரிய லைட்டோ, பயங்கர அந்த பாட்டிக்கு பயங்கரமான ட்ரெஸ்ஸோ, இல்லை அந்த பாட்டிக்கு பயங்கரமான வந்து மியூசிக் சிஸ்டமோ எதுவுமே இல்லை, தனியாக பாடுது. இந்த பாட்டு கேட்கும்போது இருக்க ஒரு அனாயிண்டிங்கு மற்றவங்க ஸ்டேஜ் போட்டு லைட்டை போட்டு ட்ரெஸ்ஸை போட்டு புகையை போட்டு பண்ணும்போது அது வந்து எனக்கு இருக்கிற மாதிரி தெரியல. அது என்னமோ சினிமா பாட்டு மாதிரி இருக்குது. சரி, சினிமா பாட்டு கேட்கறது தப்பாக ரைட்டான்றது ஆர்குமெண்ட்டுக்கே நான் வரல. இது எப்படி நான் சொல்ல வரணும்னா, உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னால், எனக்கு இளையராஜா சார் பாட்டு ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? நான் வந்து சும்மா ரொம்ப சீன்லாம் போட மாட்டேன். நான் வந்து வெறும் கிறிஸ்டியன் சாங்ஸ் தான் கேட்குறேன் அப்படின்லாம் வந்து சீன்லாம் போட மாட்டேன். ஓகேவா? இது கேட்கலாமா கேட்கக்கூடாதா, உடனே நீங்கள் எப்படி இதை கேட்கலாம், அந்த ஆர்குமெண்ட்டுக்குள்ளே வரல. நான் என்ன சொல்ல வரேன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க குறை சொல்கிறதுல வந்து பயங்கர புத்திசாலிங்க. ஓகேவா? நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கு இளையராஜா அவரோட சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? அதை கேட்கும்போது நிஜமாவே நல்லாயிருக்கும், நிஜமாவே நல்லாயிருக்கும். அந்த அந்த ஆர்கெஸ்ட்ரேஷன், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, அந்த அந்த இது எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் அது கேட்டால் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அனாயிண்டிங் இருக்குமா? இருக்காதுல்ல. அது வந்து காட்ஸோட பிளெஸ்ஸிங் இருக்கவங்க பாடும்போது மட்டும்தான் இருக்கும். இப்போ சில நடிகர்களெல்லாம் வந்து நான் வந்து அந்த நடிகர் பேரை கூட சொல்லலை, ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும், அவர் நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஐயோ இவ்வளோ சூப்பராக நடிக்கிறார், இவ்வளோ எளிமையாக இருக்கார் அப்படின்ட்டு ரொம்ப அவர் மேலே வந்து சூப்பர் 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 அப்படி அவருக்கு பயங்கர ஒரு ஃபேனாக இருக்கிற ரேஞ்சுக்கு போயிருந்தேன் நான். ஓகேவா? அந்த நடிகரை வந்து ஒரே ஒரு வாட்டி தான் பார்த்துருக்கேன் தூரத்துலேருந்து. சரி, அவரை பார்க்கணுன்ட்டு ஒரு வாட்டி என் கசின் கிட்ட சொல்லி நேராக பக்கத்தில் போய் பார்க்கும்போது பக்கத்தில் அவர் பண்ண அந்த பந்தா, அவரோட ஆட்டிடியூட் அதெல்லாம் பார்த்த உடனே ஐயய்ய ஏன்டா இவரை பார்த்தோம் அப்படின்னு எனக்கு ஆயிடுச்சு. ஓகேவா? நான் எதை இதில் கனெக்ட் பண்ணுறேன்னா, ஒரு நடிகன் அது இல்லைன்னா ஒரு செக்யூலர் வேர்ல்டில் இருக்கவங்க அவங்களோட ப்ரொஃபஷன் அது, அவங்க நடிக்கிறது. ஸோ அவங்களோட பர்சனல் லைஃப் எப்படி இருந்தாலும் அதை பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. இவரோட பாட்டு கேட்குறோம், இவரோட நடிப்பை பார்க்குறோம், இவங்களோட ஸ்போர்ட்ஸ் மேன் அவங்களோட கிரிக்கெட்டை பார்க்குறோம், இல்லை அவங்க இதா அப்படின்னு பார்த்தா அவங்களோட பர்சனல் லைஃப் நம்மளுக்கு தேவையில்லை. அது நம்மளுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. நீ ஒழுங்காக மேட்ச் ஆடுறியா போதும், நீ ஒழுங்காக நடிக்கிறியா, என்டர்டெயின் பண்ணுறியா போதும், நீ பாடும்போது கேட்கறதுக்கு நல்லா இருக்கா போதும். ஆனால் ஊழியம் பண்ணிவிட்டு ஜீசஸ்க்காக ஊழியம் பண்ணி பாடுறவங்களுக்கு பாட்டு மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, அவங்களோட பர்சனல் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கணும்.
அதில் வந்து நீ பாடும்போது அதில் சூப்பராக இருக்குது, எல்லாமே கேட்குறதுக்கு சூப்பராக இருக்குது, நம்மளுக்கு மெய் மறந்து போயிடுது. ஆனால் உன் பர்சனல் லைஃப்பில் ஒரு பந்தாவும், உன் பர்சனல் லைஃப்பில் ஒரு வந்து ஒரு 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 ஜீசஸ்க்கு சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக சில விஷயங்கள் இருக்கும்போதும் அதில் வந்து வெறும் வந்து இந்த கலர் லைட்டும் வெறும் ஒரு ஒரு பயங்கரமான பந்தா மட்டும் தெரிஞ்சுதுன்னா அப்போ உனக்கும் சினிமாக்காரங்களுக்கும் என்ன வித்தியாசம்? You are just an entertainer. Cinema ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானே. அவங்க சினிமா எனக்கு நான் எந்த ஹீரோவையும் என்னோடய ரோல் மாடலாம் எடுத்துக்க மாட்டேன், என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பார்த்துட்டு போயிடுவான். ஓகேவா? நான் சீரியல் நடிக்கிறேன்னா அது என்டர்டெயின்மெண்ட், ஒரு கேரக்டர் நடிக்கிறேன் என்டர்டெயின்மெண்ட். அது என்னோட சாப்பாடு, என்னோட ப்ரொஃபஷன் அது, ப்ரொஃபஷன் அது. அந்த ப்ரொஃபஷன் ஒழுங்காக இருந்தால் போதும். என்னோடய பர்சனல் லைஃப் வந்து அதுக்கு தேவையில்லை. ஆனால் ஜீசஸை பற்றி பேசும்போதோ ஊழியத்துக்காக பண்ணும்போதோ என்னோடய பர்சனல் லைஃப் ஒழுங்காக இருக்கணும். இதுதான் மிஸ்ஸிங், இதுதான் மிஸ்ஸிங். இப்போ சொல்ல வந்தது புரிஞ்சுதா? ஓகே. ஸோ இந்த பாட்டி பார்க்கும்போது எவ்வளோ சிம்பிளாக, ஆனால் அந்த பாட்டில் எவ்வளோ ஒரு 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 அழகு இருக்குது, எவ்வளோ ஒரு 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 ஜீசஸ் வந்து கண்ணை மூடிட்டு கேட்பார் இல்லையா? அதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ ஏன் இந்த 3 பேர் இன்றைக்கி வெறும் வந்து ஜெண்டர்லாம் இல்லாமல் வெறும் விமனை பற்றி பார்த்தேன்னா, இந்த மாதிரி நிறையா விமன் தைரியமாக போராடி ஊழியம் பண்ணுறதை நான் பார்த்துட்டு இருக்கேன். ரோட்டில் ட்ராக்ஸ் கொடுக்கும்போது சில சின்ன வயசு தங்கச்சிங்களெல்லாம் வந்து திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, எப்படி கொடுக்கலாம் மிரட்டுறாங்க, தைரியமான ட்ராக்ஸ் கொடுக்குறாங்க. இன்னொரு வீடியோவில் பார்த்தோன்னா சிஸ்டரை போட்டு அடி அடின்னு அடித்து 20 பேர் 30 பேர் அடித்து ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சி கிழிக்கிறாங்க, செருப்பால் அடிக்கிறாங்க. இன்னொரு பேரை சொல்ல சொல்கிறாங்க, ஜீசஸ் பேரை தான் சொல்லுவேன், ஜீசஸ் பேரை சொல்கிறாங்க. இன்றைக்கி அப்படி கஷ்டப்பட்டு ஊழியம் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. ஊழியம் பண்ணுறன்ற பேரில் காணிக்க காணிக்க காணிக்க, காசு காசு காசு, துட்டு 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 அப்படி அவங்க கேட்கும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும், okay they are not sustained by Jesus அப்படின்னு தெரிஞ்சிருது. உண்மையாக சிலவங்களுக்கு சில தேவைகள் இருக்கும், அத்தியாவசியங்கள் தேவைகள் இருக்கும், அதை சந்திக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஆனால் ஆடம்பரத்துக்காக நம்ம வந்து பண்ணுறது தவறு, தவறு. ஒரு சர்ச் இருக்கா, சர்ச்சு வேணுமா வேணான்றதை நான் அப்புறம் சொல்கிறேன். இன்னொரு கட்டடம் கட்டுறேன், இன்னொரு இது வாங்குறேன், அது வாங்குறேன், அதுக்கு பதில் இன்னொரு சர்ச்சு நீ கட்டுறதுக்கு பதில் ஏழைங்களுக்கு ஆஸ்பத்திரி கட்டு ஃப்ரீயாக, ஏழை குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் ஃப்ரீயாக கொடுங்க, ஃப்ரீயாக ஃப்ரீயாக, நான் சொல்கிறது ஃப்ரீயாக, காலேஜோ ஸ்கூலோ இல்லை ஹாஸ்பிட்டலோ ஏழைங்களுக்கு ஃப்ரீயாக பண்ண முடியுமா? அவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணனா ஜீசஸ்க்கு பண்ணுற மாதிரி. ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, நான் பசியாக இருந்தேன், எனக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்க, நான் தாகமாக இருந்தேன் எனக்கு தனியாக கொடுத்தீங்க, நான் நோய் உடம்பு சரியாமல் இருந்தேன் என்னை வந்து பார்த்தீங்க, நான் ஜெயிலில் இருந்தேன்னு விசாரிச்சிங்க அப்படின்னு ஏழைங்களை பற்றி மட்டும்தான் ஜீசஸ் சொல்கிறாரு. பைபிளில் தசனபாகம் கொடுக்கணும்னு ஜீசஸ் நிறையா வாட்டி சொல்லியிருக்காரா, இல்லை ஏழைங்களுக்கு அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரா அப்படின்னு நீங்களே போட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா சில பேருக்கு பிடிக்காது. வேணா நான் தசனபாகத்துக்கு அகேன்ஸ்டாக, எதுக்கும் அகேன்ஸ்ட்லாம் நான் கிடையாது, அதுக்கு அகேன்ஸ்ட் கிடையாது. ஜீசஸ் கொடுக்க சொல்லியிருக்காரு. ஆனால் யாருக்கு கொடுக்க சொன்னார், எப்படி கொடுக்க சொன்னார், எதுக்காக கொடுக்க சொன்னார்?
அதுதான் பார்க்கணும். அதனால் வயசு வித்தியாசம் பார்க்காதீங்க, எந்த வேலை பார்க்குறேன்னு பார்க்காதீங்க, டைம் இல்லைன்னு பார்க்காதீங்க. எந்த டைம் கிடைச்சாலும் உங்களுக்கு தெரிஞ்ச ஜீசஸ்க்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அந்த அந்த வாஞ்சை, அந்த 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 பேஷன், அந்த கம்பேஷன் இருக்குல்ல, அது இருந்தால் போதும். மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பார். You know why? Jesus loves you and I love you.